நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வந்து இப்போது பிரதமர் அவர்களோட பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக கிளம்பி போகிறாங்க. சென்னை ஏர்போர்ட்டில் தலைவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து ஒரு சில கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருந்தாங்க. அப்படி அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக மற்ற யாரும் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு யாருக்கும் தைரியம் இல்லை. அதாவது சினிமா துறையில் தலைவர் அளவுக்கு ஃபேமஸாக இருக்கிற ஒரு நடிகர் வந்து கண்டிப்பாக இப்படி சொல்லவே முடியாது. தலைவர் Rajinikanth அவர்கள் போகிறது வந்து narendramodi அவர்களுடைய பதவியேற்பு விழாவுக்கு. ஆனால் தலைவர் வந்து பேட்டி கொடுக்கும்போது ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறாரு. அதாவது இந்த முறை மக்கள் வந்து ஒரு வலுவான எதிர்க்கட்சியை தேர்ந்தெடுத்திருக்காங்க, இது வந்து நாட்டுக்கு ஆரோக்கியமான ஒரு அறிகுறி அப்படின்னு தலைவர் வந்து சொல்லியிருக்காரு.
அண்ட் மக்கள் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு வலுவான எதிர்க்கட்சியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது ஜனநாயகத்துக்கு ஒரு ஆரோக்கியமான அறிகுறி.
தலைவரோட குணமே இதுதான். எந்த விழாவாக இருந்தாலும் எந்த மேடையாக இருந்தாலும் அவர் மனசில் எது படுதோ அதை வந்து ஓப்பனாக பேசுவார். இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். ஜெயலலிதா அவர்களுடைய விழாவாக இருந்தால் அங்கே கருணாநிதி அவர்கள் பற்றி பேசுகிறதும், கருணாநிதி அவர்களுடைய விழாவில் ஜெயலலிதா அவர்களை பற்றி பேசுகிறதும், லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து அந்த விழாவில் சன் பிக்சர்ஸ் பற்றி பேசுகிறது, சன் பிக்சர்ஸ் விழாவில் லைக்கா பற்றி பேசுகிறது, இப்படி தலைவர் வந்து எதையுமே யோசித்து பேசுகிறது கிடையாது. அவருக்கு மனசில் எது படுதோ அதை வந்து அங்கே ஓப்பனாக பேசிடுவார். அதனால தான் தலைவர் வந்து யாருக்கும் பயப்படாமல் இவ்வளோ தைரியமாக இருக்க முடியுது, இவ்வளோ தைரியமாக பேச முடியுது. மற்றவங்களாக இருந்தால் நம்ம வந்து இப்போ ஒரு கட்சியோட விழாவுக்கு போகிறோம் அப்படிங்கும்போது அந்த கட்சியை மட்டும்தான் பாசிட்டிவாக பேசணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. மற்ற கட்சியை பற்றி புகழ்ந்து பேசணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அதாவது அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதை தவிர்த்துருவாங்க. ஆனால் தலைவர் வந்து எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அப்படி ஓப்பனாக பேசுகிறார்ல, அங்கே தான் தலைவர் நிற்கிறார்.